அடுத்தடுத்து மூன்று வீரர்கள் காயம், ருதுராஜுக்கு அடிக்கப் போகும் லக், இந்திய அணியில் தேடி வரும் வாய்ப்பு. தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் இந்திய அணியின் இளம் நட்சத்திர வீரரான ருதுராஜ் கெய்க்வாட் தேர்வு செய்யப்பட வாய்ப்புகள் உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஹர்திக் பாண்டியா, ஸ்ரேயாஸ் ஐயர் மற்றும் சுப்மன் கில் ஆகிய மூவருக்கும் காயம் ஏற்பட்டுள்ளதால் ருதுராஜ் கெய்க்வாட் களமிறங்கக்கூடும் என்று பார்க்கப்படுகிறது. தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் இந்திய அணி விளையாட உள்ளது. டெஸ்ட் தொடர் முடிவடைந்த பின் நவம்பர் முப்பதாம் தேதி ஒருநாள் cricket தொடர் நடக்கவுள்ளது. இந்த ஒருநாள் தொடரில் சீனியர் நட்சத்திர வீரர்களான ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இருவரும் கம்பேக் கொடுக்க உள்ளனர். இதனிடையே தென்னாப்பிரிக்கா ஒருநாள் தொடருக்கான இந்திய அணி விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் இந்திய அணியின் கேப்டன் சுப்மன் கில் காயம் காரணமாக ஓய்வில் இருக்கிறார். நாளை மறுநாள் நடக்கவுள்ள இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் சுப்மன் கில் களமிறங்குவாரா என்பதே இன்னும் முழுமையாக தெரியவில்லை. இதனால் ரிஷப் பண்ட் கேப்டனாக களமிறங்க தயாராக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேபோல ஒருநாள் cricket தொடரில் கே எல் ராகுலை கேப்டனாக செயல்பட தயாராக இருக்குமாறு BCCI கேட்டுக் கொண்டுள்ளது. ஏனென்றால் தென்னாப்பிரிக்கா ஒருநாள் தொடரில் இருந்து சுப்மன் கில்லுக்கு ஓய்வு அளிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸ்ரேயாஸ் ஐயர் ஏற்கனவே காயம் காரணமாக ஓய்வில் இருக்கிறார். ஹர்திக் பாண்டியா ஃபிட்னஸுடன் திரும்பினாலும் உள்ளூர் cricket டில் கவனம் செலுத்த உள்ளார். டி டுவெண்டி உலகக்கோப்பை நெருங்கிவிட்டதால் ஹர்திக் பாண்டியாவின் கம்பேக்கில் BCCI நிர்வாகம் எந்த அவசரத்தையும் காட்ட விரும்பவில்லை. மூன்று முன்னாள் வீரர்கள் காயத்தால் விலக உள்ளதால் சுப்மன் கில் அல்லது ஸ்ரேயாஸ் ஐயர் இடத்தில் நட்சத்திர வீரரான ருதுராஜ் கெய்க்வாட் விளையாட வாய்ப்புகள் இருப்பதாக தெரியவந்துள்ளது. அட்டகாசமான ஃபார்மில் இருக்கும் ருதுராஜ் கெய்க்வாட் தென்னாப்பிரிக்கா ஒருநாள் தொடரில் சிறப்பாக செயல்படுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது மிடில் ஆர்டரிலும் ருதுராஜ் கெய்க்வாட் கலக்கி வருவதால் அவரை எந்த பேட்டிங் வரிசையிலும் இந்திய அணி விளையாட வைக்கலாம் என்றும் பார்க்கப்படுகிறது.